மெய்வழி முத்துமுகமது அண்ணா அவர்களை முத்துப்பேரையாற்ற அன்புடன் அழைக்கின்றேன்.
வாழ்வனைத்தும் தந்தனது குலமுழுதும் தனையாண்டு வளர்வித்து வரும் தரும துரையே வல்லா ஆழ்வதுனதசையாத நிலை தனக்கு அடிமையென தன்பினுக்கோர் அழிவு உண்டோ ஊழியேனோ. கோல் மலிந்த பவக்காட்டை அறவிலங்கும் அக்கினியே அருட்குருவே என் அன்பே உந்திருப்பாத தாழ் மலர் விட்டு இனி அகலே அகன்றால் என் உயிர் விடுவே அபுசாலியனும் தவங்கொண்டெழுந்த தேவே. இந்த மாசி மாச கிளச்சபைக்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் நமஸ்காரம். அழியாவர வாழ்வேறி நிற்கும் நம் அனந்தர்குல மக்களுக்கு எழுவகை தோற்றம் என்று ஏன் எடுத்து வச்சாங்க அப்படிங்கிறா, எதற்கு என்பது பற்றி எப்போதாவது நம்ம நடைமுறை இருக்கானா? இல்லை. என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, நம்ம மாசத்துக்கு ஒருக்கா அந்த சபைக்கு வர்றோம், வந்து முடிச்சுட்டு போயிட்டோம்னா நாளையிலிருந்து நம்ம டியூட்டியை கவனிக்க ஆரம்பிச்சிருவோம். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த டியூட்டி இல்லாட்டினாக்கா அப்புறம் சாப்பாட்டுக்கு பசிப்பாட்டுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. அது நான் உள்பட எல்லாருக்கும் இந்த நிலைமைதான். யாரும் இங்க தேடி திரட்டு வச்சு ஒரு சொத்து சோத்தை தேடி போட்டு வைக்கல, எல்லாருக்குமே அந்த நிலைமைதான். ஆனா இருந்தாலும் இரவு நேரத்துல நம்ம வந்து படுக்க போகும்போது எப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்தெந்த வேலைக்கோ போறோம் கொள்றோம். அப்ப வரும்போது நைட்டு கண்டிப்பா பாட்டுக்கு வந்து மூலமந்திரம் சொல்லிட்டு பதினாறு தடவை மூலமந்திரம் சொல்லிட்டு புத்தக பகவான் தீர்க்க தரிசனம் சொல்லிட்டு அதை படுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். தினம் இது நம்ம மெய்வெளி பிள்ளைகள் எல்லாருமே கண்டிப்பா அவசியமா செய்ய வேணும்னு சொல்லி பெருமானவர்கள் உத்தரவு கொடுத்தாங்க. ஆனா அதை நிறைய பேர் பின்பற்றாங்க, பின்பற்றாதவர்கள் இருக்கிறாங்க. பின்பற்றாதவர்கள் இருந்தா இனிமேலாவது பின்பற்றிக்கிங்கன்னு சொல்றேன். ஏழாவது பிறப்பாகிய தேவ பிறப்பின் மேன்மையும் அதன் ஈடு இணையற்ற தன்மையும் நன்றாக உன் மனதில் பதியும். இல்லாவிட்டால் நீ இப்போது பிறந்துள்ள உன் மேலாங்கு பெருமையை மறந்து உன்னை மனுப்பூச்சிகளில் ஒருவனாகவே நினைத்துக் கொள்ளுவாய். அப்படி செய்வதானது உன் பெருமையை மறைத்து அதை தன் எம்மையும் எம் செயலையும் மறந்ததாகும். அவ்வாறு மறந்தால் கடைசியில் அது உன்னை பாச அழிநரக அழிவிற்கே கூட்டிக் கொண்டு போய்விடும். கொசுவும் அண்டருந்த பட்சியும் பறவை, பறவை இனத்துல சேர்ந்தது. ஆனா அது ரெண்டும் ஒன்னாகுமா? ஒன்னாகாது. ஒரே தோற்றத்தில் சேர்ந்தவைதான். ஆனால் இரண்டுக்கும் இடையே எவ்வளவு பாரதூரமான வித்தியாசம்! அதை விட உன் எத்தனையோ மடங்கு பாரதூரமான வித்தியாசம் உன் முந்தைய நரப்பிறப்பாகும். அதாவது நம்ம அந்த வித்தியாசம் முந்தைய நரப்பிறப்புக்கும் இப்போதைய தேவ பிறப்புக்கும் இடையில் இருக்கிறது. உருவத்தில் நரனும் வேதனும் ஒன்றாயிருப்பினும் வல்லமையில் வேறு வேறு. இதுதான் எழுவகை தோற்றம் கற்பிக்கும் பாடம். இது எப்போதும் உன் நினைவுல இருக்கணும். இந்த எழுவகை தோற்றத்தை பத்தி எப்பவுமே இருக்கணும். காயத்ரியை வாயில் சொல்லி ஏற்றினால் கல் தெய்வமாகிறதுன்னு சொல்றாங்க. இப்ப ஒரு புதுசா ஒரு இடத்துல வந்து ஒரு கோயில் அமைக்கிறதா இருந்தா என்ன பண்றாங்க? கொஞ்சம் வாயில் சொல்லி ஏற்றினால் கல் கல் வந்து தெய்வமாகுதுன்னு சொல்றாங்க. இப்ப புதுசா ஒரு இடத்துல வந்து ஒரு கோயில் உண்டு பண்றாங்கன்னா என்ன செய்யறாங்கன்னா எல்லாம் பிரமாதமா கட்டிடுறாங்க. கடைசியில என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு இந்த தச்சு வேலை பார்க்கிறவற்றை கொடுத்து தான் அதை வந்து செஞ்சு கொண்டு வராங்க. அவங்கவுங்களுக்கு பிடிச்ச என்ன தெய்வமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இதை பண்ணி வாங்குறாங்க. ஆனா அதை வாங்கி கொண்டாந்து என்ன வைக்கிறாங்கன்னா உள்ள வச்சுட்டு காயத்ரி மந்திரம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. எத்தனை புரோகிதர்களா? ஒரு சில கோயில்கள்ல ஏழு புரோகிதர் இருப்பாங்க, சில இடத்துல பதினொன்னு இருப்பாங்க, பதிமூணு இருப்பாங்க, பதினஞ்சு இருப்பாங்க. அவங்கவுங்க கெப்பாசிட்டி, அதாவது ஊர் மக்கள் கொடுக்கக்கூடிய டொனேஷனை பொறுத்துதான் இவங்களையெல்லாம் தேர்ந்தெடுக்கிறது. கொஞ்சம் டொனேஷன் குறைச்சு கொடுத்தாங்கன்னா மூணு ஆளுகளை வச்சே செஞ்சிருவாங்க இந்த காயத்ரி மந்திரம் ஓதணும்னு. இதை ஓதி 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 நாற்பத்தி எட்டு நாளைக்கு ஓதுவாங்களாம். ஓதி முடிச்ச உடனே பாத்தீங்கன்னா அவருக்கு இது கல்லுங்கிற நினைப்பே வராது. ஆஹா, இது அந்த சாமிதே, அந்த சாமிதே வரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவன் மனசுல பிம்பமா பதிஞ்சு போச்சு. அதை செஞ்சது ஒரு ஆசாரிதேன்னு அவன் நினைச்சானா அத சாமின்னு நினைப்பானா? யாரா இருந்தாலும் நினைக்கவே மாட்டேன். என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லா எல்லா விக்கிரகங்களும் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்டதே. நான் கூட சில இடங்கள்ல பேசுவேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா இறைவன் தவிர வேற யாருக்குமே இருக்காது. ஏன்னா அவன் கீழ்பட்ட ஜாதி, இவன் மேல்பட்ட ஜாதின்னு இப்படி சில கிராமங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னமும் அந்த பாகுபாடு இருக்கு. இன்னைக்கு நம்மதே வந்து தெய்வம் அவங்க கொடுத்துருக்காங்க, எல்லாரையும் நமஸ்காரம் பண்ணணும். எல்லாருக்கும் அந்த ஒரு மன ஒரு வணக்கம் தான். அது கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு லேபரா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரு வணக்கம், ஒரு நமஸ்காரம் தான். இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஆலயத்துக்கு வந்துட்டோம்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் ஒரு மனசா தெய்வத்தை நினைச்சிட்டே இது பண்றோம். அவங்கவுங்களுக்கு நினைச்ச சாமியெல்லாம் யாரும் அங்க வந்து கும்பிடுறதே இல்லை. அது வெளி உலகத்துலதான். கோடிக்கணக்கான பணம் செய்து கோயில் கட்டி வணங்குகிறார். அங்கு போய் யாரை வணங்குறான்னா நிஜ வணக்கத்திற்கு உறைவிடமாகிய பொருள் அங்கு இருக்கிறதானா? இல்லை. ஒருவன் தன் மத கர்த்தரின் கடைமானாக்கனாக கூட இல்லை. அவனுக்கும் இவனுக்கும் சம்பந்தமே இல்லை. அப்படி இருக்க தன்னை அவர்களுடைய பிரதிநிதி என்கிறான். உலகெங்கிலும் கோடிக்கணக்கான மக்கள் அவனை தெய்வம் என்று கொண்டாடுகிறார்கள். சர்வேஸ்வரனால் உண்டாக்க பெற்ற திருமேனி எங்கே? நாற்றம் பிடித்தவன்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஓட்டு போட்டு உண்டாக்குகின்ற பெருநாற்றம் பிடித்த இவன் எங்கே? சாவை நித்திய பேரின்ப திரு பேரின்ப திருமணமாக்கி கொண்டு வாழ்கின்ற உன்னை என்ன என்று அவனுக்கு என்ன என்று சொல்லுவது? அவனுக்கு மாட மாளிகை, கூடுகோபுரம் வேறு. அப்படி அவன் வாழ்ந்தாலும் தெய்வீகத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது. இதை குற்றமுள்ள அவனது நெஞ்சு சதா திருடனை தேள் கொட்டின மாதிரி இருக்கும். ஒருத்தனை வந்து அப்படி அப்படியே பெரிய பெரிய ஆளாக்கி விட்டுறாங்க. பெரிய ஆளாக்கி விட்டாலும் அவனை சாமி சாமின்னு சொல்லி போறவங்க வரவங்க கும்பிடுறாங்க. ஆனா மத்தவங்க கும்பிட்டாலும் அவன் மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னா, நமக்கு ஒண்ணுமே தெரியாதே, நம்மள சாமி சாமிங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவனுக்கு தூங்கு படுத்தா தூக்கமே வராது. காரணம் என்ன, சாமின்னு சொல்றாங்களே அந்த செயலே நம்மள்ட்ட கிடையாது. எல்லாமே நம்ம ஒரு கோயிலை கட்டணும் கொண்டோம், அதுக்காக நம்மளை வந்து ஒரு தர்மகர்த்தாவாக்கி சாமி சாமிங்கிறனா அவனுக்கு ராத்திரி தூக்கமே வராது. இந்த பரந்த உலகத்தில் தனக்கு மனைவி மக்கள் என்ற அன்பு பிணைப்பு கூட இல்லையே என்ற மனக்குறை அவனுக்கு உள்ளத்தில் சதா வேதனைப்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் அதை வெளிக்காட்ட மாட்டான். உனக்காகவே எல்லாம் இருக்க இகபோகங்களுடன் இந்த இந்திர பதவி இதுகாலம் நடந்து மெய்வழிச்சாலையில் கிடைத்திருக்கிறதே, இது என்ன நிஜ நீதி? லாபகர வசந்த காலம் பார். இந்த மதிப்பு அடங்கா மாணிக்க கிடைக்க பெற்ற நீ என்ன கொக்கரிப்பில் இருக்க வேண்டும்? அது வந்தால் என்ன, எது போனால் என்ன? நமக்கு இந்த அழியாத ஒரு நிதி புது வாழ்வு அளித்த பெருமான் நம்மோடு இருக்கிறார்கள் என்ற பெருமிதத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வாழ வேண்டும். ஆனால் நாம் அந்த பெருமிதத்தில் இருப்போம். உலகத்தவர்கள் இந்த அழியா பெருநிதி புது வாழ்வு அளித்த பெருமான் இருக்கிறார்கள், அவர்கள் தானாகவே தர தயாராகி இருக்கிறார்கள். அந்த தானத்தை வாங்க இந்த மரணமில்லா பெருவாழ்வு வாழ மற்றவர்கள் உலக சிற்றின்பங்களுக்காகவும் பொன்னாசை பொருளாசை பற்றுடன் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தானம் வாங்க ஆள் இல்லை என்ற தலைப்புல வந்து ஒரு கதை சொல்றேன். தர்மபுத்திரர் என்ற செல்வந்தர் ஒரு ஊரில் இருந்து வந்தார். அவர் ஏழை எளியவங்களுக்கு மிகவும் கருணை கொண்டு வறியோருக்கு அவரும் தாராளமாக தான தர்மங்கள் செய்து வழக்கமாக்கி கொண்டு இருந்தார். ஒரு சமயம் தர்மபுத்திரருக்கு தமது ஈகை குணத்தையும் விருந்தோம்பலையும் பண்பையும் குறித்து சிறிது கர்வம் தோன்றியது. என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் தர்மகர்த்தான்னு சொல்லி இப்ப நான் சொன்னேன் அந்த மாதிரி நம்ம தான தர்மம் பண்றோம், அது பண்றோம், இது பண்றோம்னா அவருக்குள்ளே ஒரு கர்வம் வந்திருக்கு. இந்த கர்வம் வந்த உடனே யாரு பார்க்கிறா அப்படின்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அதை அறிந்து கொண்டார். அத்துடன் தர்மபுத்திரரை திருத்தி நல்வழிப்படுத்த ஒரு படிப்பினை தரவும் அவர் மடி முடிவு செய்துள்ளார். சாதாரணமாக இருவரும் இங்கே செல்வது போல தர்மபுத்திரரை அழைத்துக் கொண்டு ஸ்ரீ கிருஷ்ணர் புறப்பட்டார். இந்த இடத்துல நீ செய்யறதெல்லாம் ரொம்ப இதா இருக்கு, வா இங்க ஒரு இடத்துக்கு கூப்பிட்டா வரமாட்டாருன்னு சொல்லிட்டு, பாப்பா நம்ம ரெண்டு பேரும் கிட்ட பக்கத்து ஊருக்கு போயிட்டு வரோம் அப்படின்ட்டு. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, சாதாரணமாக இருவரும் எங்கேயோ செல்வது போல தர்மபுத்திரரை அழைத்துக் கொண்டு ஸ்ரீ கிருஷ்ணர் புறப்பட்டார். அப்போது பாதாள உலகத்தை மகாபலி அரசன் என்ற அரசன் ஆண்டு வந்து கொண்டிருந்தார். மகாபலி அரசர் ஈடு இணையற்ற சொல்ல இயலாத வகையில் மகாத்தான அளவில் தான தர்மங்களை செய்து வந்தார். அவரது விருந்தோம்பல் பண்பை உலகம் முழுவதிலும் உள்ள மக்கள் வியந்து பாராட்டினார்கள். ஸ்ரீ கிருஷ்ணர் தர்மபுத்திரரை பாதாள உலகத்திற்கு அழைத்து வந்தார். இருவரும் மகாபலி அரசர் அரசாண்டு வந்த தலைநகரில் உள்ள பல தெருக்களின் வழியாக சென்று கொண்டிருந்தார்கள். அப்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, தர்மபுத்திரருக்கு ரொம்ப தாகம் வந்துருச்சு. நம்ம இப்ப வந்து வாட்டர் can கொண்டு போன மாதிரிலாம் அந்த காலத்துல வாட்டர் கேன்லாம் இல்லை இல்ல. அப்ப வந்து என்னன்னா தாகம் வந்துருச்சு. தாகம் வந்த உடனே கர்ணனும் தர்மரும் எதிரே இருந்த ஒரு வீட்டுக்கு சென்றார்கள். தர்மபுத்திரர் அந்த வீட்டில் குடிப்பதற்கு தண்ணீர் கேட்டார். அந்த வீட்டில் மாதரசி ஒரு தங்க கிண்ணத்தில் குடிநீர் கொண்டு வந்து தர்மபுத்திரருக்கு கொடுத்தார். ஸ்ரீ கிருஷ்ணர் பரமாத்மா புன்னகையுடன் நடப்பதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்தார். தர்மபுத்திரர் நீர் அருந்தியதும் அந்த வீட்டு மாதரசியிடம், மிக்க நன்றி அம்மா, இது ஒரு தங்க கிண்ணமாச்சே, இதை திரும்பவும் எடுத்து ஒரு பத்திரமான ஒரு இடத்தில் வையுங்கள் என்று சொல்லிக்கொண்டே கிண்ணத்தை நீட்டார். அதற்கு பதிலா அந்த அம்மா என்ன சொல்லுச்சுன்னா, ஐயா, ஒரு தடவை நாங்க கொடுத்தது அது தங்க கிண்ணமா இருந்தாலும் சரி, திரும்ப பெறும் வழக்கம் எங்க நாட்டில் இல்லை. மேலும் ஒரு முறை உபயோகித்ததை அது தங்க கிண்ணமாக இருந்தாலும் வீசி எறிந்து விடுவோமே, மீண்டும் பயன்படுத்தும் வழக்கம் இல்லை என்று கூறினார். அவர் சொன்னதை கேட்டவுடனே அந்த நாட்டு மக்களின் செல்வச் செழிப்பையும் உயர்ந்த வாழ்க்கையின் தரத்தையும் புரிந்து கொண்ட தர்மபுத்திரன் மிகவும் வியப்படைந்தார். பிறகு அந்த வீட்டில் இருந்த கண்ணபிரானும் தர்மபுத்திரரும் புறப்பட்டு மகாபலியின் அரண்மனைக்கு சென்றார். அங்கு மகாபலியிடம், அரசே, இன்றைய தினம் தர்மபுத்திரரை தாங்கள் நாட்டிற்கு அழைத்து வந்திருக்கிறேன். இவர் தான தர்மங்கள் செய்வதில் மிகவும் புகழ் பெற்றவர். ஒவ்வொரு நாளும் இவர் ஐநூறு பேருக்கு அன்னதானம் செய்கிறார் என்று கூறி தர்மபுத்திரரை ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கார். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அரசருக்குள்ள பேச போகும்போது என்னையா அது யாருன்னு கேட்டோம்னாக்க, இவரை கூட்டு வந்திருக்கீங்க, ஒரு நாளைக்கு ஐநூறு பேருக்கு வந்து ஒரு அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு.
ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்னதை மகாபலி கேட்டாரோ இல்லையோ, உடனே தான் காதை ரெண்டையும் மூடிட்டார். ஏன் மூடிட்டார்னா, இதை என்கிட்ட சொல்லாதீங்க, அப்படிப்பட்ட ஒருவரை நான் கேட்க கேட்டுக்கொண்டிருக்க தயாராக இல்லை. இங்கு எனது நாட்டில் என்னிடம் இருந்து தானம் பெறுவதற்கு ஒருவர் கூட கிடைக்கவில்லை. இங்கே தானம் பெற்று வாழும் வாழ வேண்டும் என்ற நிலையில் ஒருவர் கூட இல்லை. கொள்வார் இல்லை ஆயிலால் கொடுப்பார் இல்லை. நீங்களே தர்மபுத்திரர் ஒவ்வொரு நாளும் ஐநூறு பேருக்கு அன்னதானம் செய்கிறார் என்று சொல்கிறீர்களே, அப்படியானால் அவரது நாட்டில் ஐநூறு ஏழைகள் இருக்கிறார்கள் அல்லவா? அவர் எப்படி கொண்டாந்து முடிக்கிறாரு? என் நாட்டுல தர்மம் தானம்னு பண்ணோம்னா வாங்குறதுக்கு ஆள் இல்லை, கொடுத்தாலும் வாங்குறதுக்கு ஆள் இல்லைன்னு இருக்க போகும்போது நீ ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து இவர் தினம் ஐநூறு பேருக்கு வந்து சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காரு, அப்ப அந்த நாட்டுல ஐநூறு ஏழைகள் இருக்காருல்ல அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு நான் அவர்கிட்ட நான் பேச மாட்டேன்ட்டாரு. அதிலிருந்தே அவர் எல் அவர் எவ்வளவு அழகாக அரசாட்சி செய்கிறார். அவர் என்ன சொல்றாரு, அந்த நாட்டுல ஐநூறு பேர் ஏழை இருக்கிறானா அவன் அரசாண்டது சரியில்லைங்கிறத கொண்டு வர்றாரு. அரசாண்டது கரெக்டா இருந்துச்சுன்னா ஐநூறு ஏழையே இருக்கேன், ஏன் போய் தர்மத்துக்கு போறேன்? அப்படிப்பட்ட ஒரு பாவியை பற்றி தெரிந்து கொள்ள நான் ஒரு சிறிதும் தயாராக இல்லை என்றார். மகாபலி அரசர் சொன்னதை கேட்டு தர்மபுத்திரர் வெட்கத்தால் தலை குனிந்தார். வேற என்ன செய்ய முடியும்? சரி, இவர் நம்மளை கொண்டு ஒரு சிக்கலான இடத்துல மாட்டி விட்டுட்டாருன்னு நினைச்சு போட்டு அவர் என்ன பண்ணிருக்காரு பார்த்தாரு. இனிமே இவரோட சேர்ந்தே வரக்கூடாதுன்னு அவர் மனசுக்குள்ளேயே நினைச்சிருப்பாரு. கொண்டே கொண்டே ஒரு சிக்கலை மாட்டி விட்டுருக்காருன்னு. இவ்விதம் தர்மபுத்திரர் உள்ளத்தில் கர்வம் பெரிதாக வளருவதற்கு முன்பே, இதை ஏன் அவரு கிருஷ்ணர் செஞ்சார்னா, இவருக்கு கர்வம் மேலோங்கி கொண்டே வந்துகிட்டு இருக்கிறனால அதை குறைக்கிறதுக்காக இதை கூட்டிட்டு போய் செஞ்சார், வேற ஒண்ணும் இல்லை. அதை அறவே நீக்கி தர்மபுத்திரருக்கு அருள் புரிந்தார். அதுபோலவே நாமும் நம்முடைய பெருமான் அவர்களின் திருவடிகளை பற்ற விடாது நிற்போமாக என்று எனது முத்தி பேருரை மீண்டும் தொடரும். நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.